Hi friends, welcome to Thilaka's Kitchen. இன்றைக்கி நான் வந்து ஒரு சின்ன ஒரு மெனு ஒன்று, வெஜிடேரியன் மெனு செய்து காட்ட போகிறேன். தேங்காய் பால் சாதமும் கத்திரிக்காய் ஒரு பிரட்டல் கறி, சோயா மீன் இறைச்சி கறி மாதிரி வைக்கிறேன். பருப்பு நான் முதலே வச்சுட்டேன். அது எப்படி செய்கிறேன்னு சொல்லி காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நான் ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு ஆயில் விட்டுருக்குறேன். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி கத்திரிக்காவை ஃப்ரை பண்ண போகிறேன். ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காய் வெட்டி வச்சுருக்கிறேன். நான் அதை இப்போ ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறேன். அதுக்கு நான் உப்பு மஞ்சள் ஒன்றுமே சேர்க்கலை, தனியாக கத்திரிக்காவை கட் பண்ணி சேர்க்குறேன். கத்திரிக்காய் பொரியுது. இன்றைக்கி நாங்கள் சைவம் தான் சமைக்கிறோம். ஆனால் அதை தான் நான் உங்களுக்கு ரெசிபியாக போடுறோம். இன்றைக்கி எங்களோட லஞ்ச் இது தான். இன்றைக்கி கத்திரிக்காய் பொரிஞ்சிட்டது. இப்போ நான் இந்த கத்திரிக்காய் எடுக்கிறோம். எடுத்துகிட்டு அடுத்த கொஞ்சம் இருக்குது, அதை கொஞ்சம் சேர்க்குறேன். இப்போ இது இன்னொரு செட் இருக்குது, அதை போடுறேன். இதுவும் ஃப்ரை ஆகும். இப்போ இந்த கத்திரிக்காவும் ஃப்ரை ஆகிட்டுது. இதுவும் இன்னும் ஒரு நிமிஷத்தில் பொரிஞ்சிடும். நான் கடுகு கொஞ்சம் மிக்சி ஜாரில் பொடி பண்ணி எடுக்க போகிறேன். இந்த கத்திரிக்காய் கறிக்கு ஒரு தேக்கரண்டி அளவு கடுகு, 1/4 கிலோ கத்திரிக்காய்க்கு. இந்த கத்திரிக்காயும் ஃப்ரை ஆகிட்டுது. நான் இதையும் எடுத்துட்டு கொஞ்சம் நான் எண்ணெய் ஆற விட்டுட்டு இந்த எண்ணெயிலே தான் இந்த கத்திரிக்காய் கறியை நான் வைக்க போகிறேன். இந்த எண்ணெய் கூடி போயிட்டுது, இதில் கொஞ்சம் நான் குறைக்க போகிறேன். கொஞ்சம் எண்ணெயை கொஞ்சம் குறைச்சிட்டு தான் இந்த கத்திரிக்காய் கறியை வைக்க போகிறேன். இந்த கத்திரிக்காய் கறிக்கு நான் கருவேப்பிலையும் கருவேப்பட்டை வெங்காயம் எல்லாம் சேர்க்குறேன். சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்க்குறேன். இப்போ இதை நல்லா வதங்க விடுறோம் இந்த எண்ணெயில். கருவேப்பிலை ரொம்ப ஒரு பீஸ் இது கருவேப்பட்டை, ஒரு பச்சை மிளகாய் 2, இவ்வளோ போட்டு இதெல்லாம் நல்லா கொஞ்சம் வதங்கணும் கத்திரிக்காய்க்கு. கட்டி தேங்காய் பால் ஒரு குழிக்கரண்டி அளவு சேர்க்குறேன். சின்ன குழிக்கரண்டி அளவு ஒரு 5 சேர்க்குறேன். இப்போ அடுப்பை வந்து நல்லா குறைச்சி விடணும், இல்லாட்டி ஆஃப் பண்ணி விடணும். நான் ஆஃப் பண்ணி விட்டுட்டேன். இப்போ இதில் உப்புத்தூள் கொஞ்சம் சேர்க்க போகிறேன்.
தேவையான அளவு உப்புத்தூள், மஞ்சத்தூளும் கொஞ்சம் சேர்க்குறேன். தனி மிளகாத்தூள் ஒரு அரை தேக்கரண்டி சேர்க்குறேன். காரம் தேவைன்னா கூட சேர்க்கலாம். ஆனால் இந்த கறிக்கு வந்து உரப்பு ரொம்ப இருக்கக்கூடாது, லைட்டாக தான் இருக்கணும். இப்போ இதுக்கு நான் கடுகு கொஞ்சம் மிக்சி ஜாரில் பொடி பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்க்குறேன். கத்திரிக்காவெல்லாம் நான் சேர்க்குறேன். அதில் சேர்த்து இப்போ அடுப்பு ஆன் பண்ணுறேன். பண்ணிவிட்டு இதுக்கு வினிகர் ஒரு மேசக்கரண்டி அளவு சேர்க்கணும். ஒரு மேசக்கரண்டி அளவு சேர்த்துட்டு இதை நெருப்பை குறைச்சி வச்சுட்டு இதை நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணணும். குழைய கரண்டியை போட்டு கிண்டி கிளைய கூட இந்த மாதிரி மெல்ல. இதுக்கு சீனி கொஞ்சம் சேர்க்க போகிறேன், கொஞ்சமாக ஒரு தேக்கரண்டி அளவு. இப்போ இது எண்ணெய்லாம் அதில் இருக்குது, கத்திரிக்காயெல்லாம் எண்ணெய் திரிஞ்சு மேலே அப்படியே வரணும். நெருப்பை குறைச்சிருக்கிறோம். சுகர் ஒரு தேக்கரண்டி அளவு சேர்க்குறோம். ஒரு தேக்கரண்டி அளவு சுகர், ஒரு தேக்கரண்டி அளவு. இப்போ இதுக்கு கரண்டி போடக்கூடாது. நான் அகப்ப காம்பால் தான் நாங்கள் இதை கிளறணும். இப்போ இது இன்னும் கொஞ்சம் பாலெல்லாம் பத்தி சுழண்டு வரட்டும். கத்திரிக்காய் ரெடி ஆயிட்டுது. இது இப்படியே தனித்தனியாக பிரிஞ்சு வரணும். இந்த கத்திரிக்காய் குழைஞ்சி களி மாதிரி போகக்கூடாது. இதுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி தன்மை இருக்குது. இந்த கத்திரிக்காய் ரெடி ஆகிட்டுது. இந்த கத்திரிக்காயை நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்க போகிறேன். இதுதான் கத்திரிக்காய் ரெடி. இப்போ அடுத்து நான் சோயாவை நான் சிக்கன் கறி மாதிரிக்கு நான் வைக்க போகிறேன். நான் அதையும் காட்டுறேன். சோயா மீட் வைக்க போகிறேன். நான் 2 மேச கரண்டி அளவு இந்த கத்திரிக்காய் பொரிச்ச எண்ணெயை தான் நான் சேர்க்குறேன். நான் இதுக்கு கடுகு ஒன்றும் சேர்க்கல, இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூட நான் சேர்க்கலை. நாங்கள் ஏண்டா பொரிமாத்தூள் சேர்க்குறபடியாக இந்த கறி வந்து இறைச்சி கறி மணத்தில் இருக்கும். அப்போ இஞ்சி பூண்டு சேர்க்காத காரணம் இது சாஃப்டான ஒரு இறைச்சி மாதிரி இல்லை தானே சோயா. அப்போ அதுக்கு தான் நான் சேர்க்கலை. இப்போ இதில் கருவேப்பிலையும் ரொம்ப பச்சை மிளகாய் இந்த மூண்டையும் நல்லா சேர்க்குறேன்.
ஒரு வெங்காயமும் சேர்க்குறேன். சேர்த்து இது நல்லா வதங்க விடணும். நாங்கள் இறைச்சிகள் சமைக்கிறாண்டா பூண்டு இஞ்சி பேஸ்ட் கட்டாயம் சேர்க்கணும். கொஞ்சம் வெங்காயம் வதங்குது, கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ இதை நான் சோயாவை சேர்க்க போகிறேன். உப்பும் அதுக்கு முன்னே உப்பும் மஞ்சள் எல்லாம் நான் சேர்க்குறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டேன். உப்பு பார்த்து சேர்க்கணும். சில உப்புகள் காரமாக இருக்கும், சில உப்பு தூள் உப்பில் இது குறைவாக இருக்கும். இந்த பெரிய பெரிய உப்பில் வந்து கொஞ்சம் கைக்கிற தன்மை கூட இருக்கும். இப்போ இதுக்கு நான் குழம்பு மிளகாத்தூள் சேர்க்க போகிறேன். இப்போ இதுக்கு குழம்பு மிளகாத்தூள் ஒரு 1.5 தேக்கரண்டி சேர்க்குறேன் நான். ரெண்டாம் பாலும் மூன்றாம் பாலும் ஒரு டம்ளர் அளவு சேர்த்துருக்குறேன். ஒரு டம்ளர் அளவு ரெண்டாம் பாலும் மூன்றாம் பாலும். இது கொதிக்குது. இதில் நான் சோயா மீட்டை சேர்க்க போகிறேன். சோயா மீட் நான் சுடு தண்ணிக்குள்ள போட்டு புழிஞ்சு எடுத்துட்டேன். இப்போ சோயா மீட்டை சேர்க்குறேன். இது கொஞ்சம் கொதிச்சோன்னு நான் உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்க்கணும். உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு கட்டி பால் சேர்க்க போகிறேன். கொஞ்சம் கொதிக்கட்டும். கொஞ்சம் உப்பு காணாது, கொஞ்சம் உப்பு சேர்க்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். நெருப்பை கொஞ்சம் குறைச்சி விட்டுறணும். இப்போ சோயா மீட் வந்து கொதிச்சுட்டு இது ரொம்ப அவிய விடக்கூடாது, குழஞ்சி இதாக போயிடும். இப்போ இதுக்கு கட்டி பால் கொஞ்சம் சேர்க்குறேன் நான். நெருப்பை கொஞ்சம் கூட்டி விட்டுட்டு பொரிமா தூள் கொஞ்சம் சேர்க்குறேன் நான் வாசனைக்கு. இது போட்ட உடனே நல்ல இறைச்சி கறியோட வாசம் வரும். இது போட்ட உடனே சேர்த்தோடனே ஒரு இறைச்சி கறின்ற ஒரு வாசனை இருக்கும். கலரும் மாறிடும், அதோட கலர் கூட மாறிடும். இப்போ இதில் கட்டி பால் கொஞ்சம் சேர்க்குறேன் நான். ஒரு ரொம்ப இல்லை, ஒரு 3/4 டம்ளர் அளவு சேர்க்குறேன். சேர்த்து இதுக்கு ஒரு எலுமிச்சம்பழம் ஒன்று புளிய போகிறோம்.
உப்பு காணாத மாதிரி இருக்குது, பார்த்துட்டு கொஞ்சம் லேட்டாக சேர்ப்போம். கொஞ்சம் உப்பு சேர்க்குறேன் நான். நான் ஒரு பாதி எலுமிச்சம்பழம், மிச்சம் இல்லை, ஒரு பாதியிலையும் பாதி எலுமிச்சம்பழம் சேர்க்குறேன். மிச்சம் எலுமிச்சம்பழம் சேர்க்கல, பாதியிலையும் பாதி. எங்களோட சோயா கறி ரெடி ஆகிட்டுது. இப்போ நான் அடுத்து தேங்காய் பால் சாதத்தை நான் வைக்க போகிறேன். நான் அதையும் காட்டுறேன். இப்போ இது ரெடி ஆகிட்டுது. ஆயில் சேர்க்குறேன் நான். 2 மேசக்கரண்டி அளவு ஆயில் சேர்க்குறேன். சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுருவேன். இல்லாட்டி உடனே அப்படி பற்றி எரியும். இதுக்கு கருவாப்பட்டை 2 சேர்க்குறேன். ஏலக்காய் கராம்பு ஒரு 4 4, ஒரு வெங்காயத்தில் பாதி வெங்காயம் அதையும் சேர்த்து அடுப்பை ஆன் பண்ணி இதெல்லாம் கொஞ்சம் பொரிய விடுறேன். வெங்காயம், கருவாப்பட்டை, கராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் கொஞ்சம் பொரியுது. இதில் இந்த ரம்பை சேர்க்குறேன். இப்போ தேங்காய் பால் நான் இந்த கப்புக்கு தண்ணியும் கட்டியும் பாலுமா சேர்த்து 3 கப் சேர்க்குறேன். தண்ணி 1 கப் சேர்க்குறேன். இப்போ எல்லாமே 3 கப் தண்ணி, பாலாக இருந்தாலும் 3 கப், தண்ணியாக இருந்தாலும் 3 கப். ஏன்னா அரிசி நான் அதில் 1.5 கப் எடுத்துருக்குறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்குறேன். இப்போ அதே அரிசியை அதே கப்பில் 1.5 கப் எடுத்துக்கிறேன். கழுவி கொண்டு வரேன். இப்போ இந்த அரிசியையும் சேர்க்குறேன். அந்த தேங்காய் பாலோட அரிசியை சேர்க்குறேன். இப்போ 1.5 கப் எடுத்துருக்குறேன் அரிசி. பால் வந்து நான் சொல்லியிருக்கேன் ஒரு கப்புக்கு 2 கப் பாஸ்மதியை தவிர மற்ற அரிசிக்கெல்லாம் 1க்கு 2 2. இப்போ 1.5 கப் அரிசிக்கு 3 கப் தண்ணி எடுத்துருக்குறேன். இப்போ இந்த அரிசி அவிகிற வரைக்கும் இதை மூடி வைக்கலாம். நான் நெருப்பை குறைச்சி வச்சபடியாக இன்னும் கொதிக்கலை. இப்போ இன்னும் நெருப்பை கொஞ்சம் கூட்டி வைக்க போகிறேன்.
இப்போ அரிசி வந்து இன்னும் ஒரு 10 நிமிஷம் அடுப்பில் இருந்தால் சரியாக இருக்கும். தண்ணியெல்லாம் அளவாக இருக்கும். பால், தண்ணி பால், கட்டி பால், எல்லா பாலும் ஒன்றா சேர்த்துருக்குறோம்.
சரியா?
இதுக்கு தேவைண்டா காஜு எல்லாம் பொரித்து சேர்க்கலாம், க்ரீன் பீன்ஸ் சேர்க்கலாம். நாங்கள் இது வீட்டுக்கு இன்றைக்கி சைவம், 2 பேர் சைவம், 2-3 பேர் தான் இருக்கிறோம். சிம்பிளாக தான் இன்றைக்கி எங்களோட வெஜிடேரியன். இது தேங்காய் பால் சாதத்துக்கு தேங்காய் வந்து கட்டி பால் எவ்வளோத்துக்கு சேர்க்குறோமோ அவ்வளோத்துக்கு அந்த ரைஸ் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நான் கொஞ்சம் 2ஆம் பால் 3ஆம் பால் அதில் கட்டிப்பாலை சேர்த்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணியும் சேர்த்தேன். இது வந்து சம்பா, கீரி சம்பா அரிசி. அப்போ இது நின்று வேகும், பாஸ்மதி மாதிரி இல்லை. இப்போ இதுக்கு ஒன்றுக்கு 2, ஒரு சுண்டு அரிசி என்றால் 2 சுண்டு தண்ணி. நான் 1.5 சுண்டு அரிசி சேர்த்துருக்குறோம். அப்போ 3 கப் 3 சுண்டு தண்ணி பால் சேர்த்துருக்குறோம். இப்போ இது ஓகே. இது இன்னும் ஒரு 2 நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். ரைஸ் ரெடி ஆகிட்டுது. இல்லை, இன்னும் கொஞ்சம் தண்ணி தன்மை இருக்குது. ஒரு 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 நிமிஷத்தில் எல்லாம் ஓகே ஆயிரும். எங்களோட ரைஸ் தேங்காய் பால் ரைஸ் ரெடி ஆகிட்டுது. இப்போ நாங்கள் இதை எடுத்து எரிஞ்சிடணும். இதை அதில் ரைஸ்லேயே போடக்கூடாது, இதை எடுத்து வீசிடணும். அது வந்து வாசனைக்கு சேர்க்குறது, அது நல்லா வாசமாக இருக்கும். அது சேர்க்க சிக்கன் கறிக்கெல்லாம் எங்கள் கார்டனில் நல்லா நிறையா வந்திருக்கு. இது ஓகே, ரைஸ் ரெடி ஆகிட்டுது. இதுதான் இன்றைக்கு எங்களோட மெனு. தேங்காய் சாதம், பருப்பு, சோயா கறி, கத்திரிக்காய் பிரட்டல் கறி. இன்றைக்கி இவ்வளவு தான் எங்கள் வீட்டு ஸ்பெஷல். இன்றைக்கி நாங்கள் சைவம் தான், வெஜிடேரியன். இன்றைக்கி இவ்வளவு தான் எங்கள் வீட்டு சாப்பாடு.